அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். நம்முடைய இந்த சேனல்ல பெரியவா சொன்ன ஆன்மீக அருளுரைகளையும் உபதேசங்களையும் பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. குலதெய்வத்தின் அருள் கிடைக்க, குலதெய்வம் உங்கள் இல்லம் தேடி ஓடி வர, குலதெய்வம் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருக்க இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க போதும். இன்றைய அவசர அவசரமான வாழ்க்கை சூழ்நிலையில எல்லாருமே இறைவனை வழிபாடு செய்யறதுக்கு மறந்துடுறோம். அப்படியே சில வீட்டுல கரெக்டா வழிபாடு செஞ்சாலும் அது ஒரு வேலை மாதிரி, பாத்திரம் கழுவுற மாதிரி, வீடு கூட்டுற மாதிரி, விளக்கு பொருத்தியாச்சு, சாமிக்கெல்லாம் பூ போட்டாச்சு, ஆஃபீஸ் கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி அதை ஒரு வேலை மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க. நீங்க வழிபாடு செய்யும் போது முழு நம்பிக்கையோடு முழு முயற்சியோடு செஞ்சீங்க அப்படின்னா அதற்கான பலன் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். ஒரு குடும்பம் சீரும் சிறப்புமாக குலம் தலைத்து செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னா குலதெய்வத்தோட அருளும் அனுக்கிரகமும் வேணும். இந்த குலதெய்வம் சில வீட்டுல குடியிருக்காது. சில வீட்டுல என்ன பண்ணுவாங்கன்னா குலதெய்வத்தை கட்டி போட்டுருவாங்க. யாராவது எதிரிகள் இருந்தாங்க, அவங்க பங்காளிகளுக்குள்ளே எதிரிகள் இருந்தாங்கன்னா குலதெய்வத்தை மாந்திரிகர் மூலமா கட்டி போட்டுருவாங்க. அவங்க வீட்டுக்கு குலதெய்வ அருள் கிடைக்க கூடாது அப்படின்னு சொல்லி கட்டி போடுவாங்க. அப்படி உங்க வீட்டுக்கு குலதெய்வ அருள் வரக்கூடாதுன்னு யாராவது கட்டி போட்டிருந்தா கூட இந்த ஒரு தீபத்தை நீங்க ஏற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பா குலதெய்வம் உங்கள் வீடு தேடி ஓடி வரும், நிரந்தரமாக உங்க வீட்டுல குடியிருக்கும். ரொம்ப எளிமையான விஷயம் தாங்க. முதல்ல இதற்கு தேவையான எண்ணெய் என்னன்னு பாத்துக்கலாம். இழுப்ப எண்ணெய் 1/4 லிட்டர் வாங்கிக்கோங்க, தேங்காய் எண்ணெய் 1/4 லிட்டர் வாங்கிக்கோங்க, நல்லெண்ணெய் 1/4 லிட்டர் வாங்கிக்கோங்க, அடுத்தது நெய் 1/4 லிட்டர் வாங்கிக்கோங்க. இந்த 4 எண்ணெயும் ஒரே அளவு, இப்ப நான் சொல்லியிருக்கேன் இந்த அளவுல வாங்கி நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி தனியா வச்சிருங்க. வச்சுட்டு மறிக்கொழுந்து உங்க பூக்காரர்கிட்ட சொன்னீங்கன்னா மறிக்கொழுந்து கேட்டீங்கன்னா வாங்கி கொடுப்பாங்க. இல்ல யாராவது மதுரை பக்கம் போனாங்க அவங்கள வாங்கிட்டு வர சொன்னீங்க, மதுரையில எல்லா நாட்களுமே பாத்தீங்கன்னா மறிக்கொழுந்து கிடைக்கும், அவங்கள வாங்கிட்டு வர சொல்லுங்க. எனக்கு ரெண்டுமே சாத்தியப்படாதுங்க அப்படிங்கிறவங்க நேரா நாட்டு மருந்து கடைக்கு போங்க, மறிக்கொழுந்து அத்தர்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அந்த அத்தரை ஒரு சின்ன பாட்டில் தருவாங்க. அந்த பாட்டில் அத்தரை நீங்க எடுத்து வச்சிருக்கிற எண்ணெயில உங்களுக்கு எவ்வளவு வாசனை, அதாவது ஒரு சிலருக்கு சில வாசனைகள் பிடிக்காது, அந்த வாசனை வெளிவரணும், அந்த அளவுக்கு நீங்க அந்த அத்தரை வந்து மறிக்கொழுந்து அத்தரை அதோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்ப மறிக்கொழுந்து எனக்கு இலையாவே கிடைக்குதுங்க அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும்னா நல்லா அரைச்சு சாறு எடுக்கணும். நல்லா சுத்தமான மிக்சி ஜார்ல அல்ல சுத்தமான அம்மியில போட்டு அரைச்சு சாறு எடுத்து அந்த சாறை நீங்க எடுத்து வச்சிருக்கீங்க இல்லையா எண்ணெய், அதோட சேர்த்து நல்லா காய்ச்சி இந்த எண்ணெயில பிரம்ம முகூர்த்த நேரத்துல தொடர்ந்து 48 நாட்கள் நீங்க தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் நிச்சயமாக நீங்கும். கெட்ட சக்திகளின் ஆதிக்கமோ கண்திஷ்டி தோஷங்களோ இருந்துச்சுன்னா அதுவும் சரியாகும். குலதெய்வத்தின் பரிபூரணமான அருள் கிடைக்கும், முன்னோர்களின் அருளும் ஆசையும் கிடைக்கும். ஜாதக ரீதியா உங்களுக்கு பித்ரு தோஷமோ பிரம்மஹத்தி தோஷமோ இருந்தா அதன் வீரியமும் குறையும். உங்க வீட்டுல யாருக்காவது திருமண தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குன்னா சீக்கிரம் திருமணம் கை கூடுவதற்கான நல்ல ஒரு வாய்ப்பும் சூழ்நிலையும் உண்டாகும். கடன் தீராத கடன் பிரச்சனை இருந்தா தீரும். ரொம்ப எளிமையான இந்த தீப வழிபாடை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க.
தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.